களியக்காவிளை அருகே கனிமவளம் ஏற்றி சென்ற டாரஸ் லாரி மின்கம்பத்தில் மோதி விபத்து. குமரி மாவட்டத்திலிருந்தும் நெல்லை மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்திலிருந்தும் தினமும் ஏராளமான லாரிகளில் கேரளாவிற்கு கனிம வளங்கள் கொண்டு செல்லப்படுகிறது. இந்த கனிமவள லாரிகளால் குமரியில் தொடர் விபத்துகள் நடைபெறுவது வாடிக்கையாகிவிட்டது. இந்த நிலையில் இன்று காலை கனிமவளம் ஏற்றி கேரளாவை நோக்கி டாரஸ் லாரி ஒன்று சென்று கொண்டிருந்தது. டாரஸ் லாரி களியக்காவிளை அருகே கோழிவிளை பகுதியில் வந்தபோது டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்து லாரி சாலையில் தாறுமாறாக ஓடியது. இதனை பார்த்த பொதுமக்கள் அலறியடித்து ஓடினர். பின்னர் அந்த டாரஸ் லாரி சாலையோரம் நின்று கொண்டிருந்தவர் மீது மோதிவிட்டு அப்பகுதியில் இருந்து ஒரு மின்கம்பத்தின் மீது பயங்கரமாக மோதி நின்றது. இதில் மின்கம்பம் இரண்டாக முறிந்து டாரஸ் லாரியின் முன் சாய்ந்து நின்றது. மேலும் விபத்துக்குள்ளான நபர் படுகாயமடைந்தார். உடனடியாக அக்கம் பக்கத்தினர் அவரை மீட்டு அருகில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் விபத்தை ஏற்படுத்திவிட்டு லாரி டிரைவர் தப்பியோடிவிட்டார். இதுகுறித்து களியக்காவிளை போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். தொடர்ந்து போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் போலீசாரும் மின் ஊழியர்களும் கிரைன் உதவியுடன் மின்கம்பத்தை மாற்றும் பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த விபத்தால் அப்பகுதியில் சுமார் ஒரு மணி நேரத்துக்கு மேல் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மேலும் இது குறித்து தகவல் அறிந்த போக்குவரத்து போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து போக்குவரத்தை சரி செய்தனர். இதனால் கோழிவிளை பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.